நம்பிக்கை துரோகத்தை மார்பிலே சுமர்ந்த ராசி கடகராசி. இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை வாழ்நாள்ல இனிமே நான் சந்திக்க போவதே கிடையாது. கூட இருந்தே குடி பறிச்சிருக்கிறாங்க.
இது எல்லாமே கடந்த இரண்டு வருடத்தில் நடந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமாம்மா. நிறைய மாற்றங்கள் வரப்போகுது வாழ்க்கையில, நிறைய நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுது வாழ்க்கை. குடும்பத்திற்காக அதீத அக்கறையோட இருக்கேன், மதிப்பே இல்லை அப்படின்ற நிலை முதலில் மாறும். வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு மன கஷ்டத்தை அனுபவித்த கடகராசிக்காரர்களுக்கு வீடு, மனை, வாகனம் சார்ந்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். இடம் வாங்குவீங்க. காதல்லாம் இருக்கு, காதலிக்க நேரமும் இல்லை காசும் இல்லைங்கிற மாதிரி தான் கடகராசியினுடைய சூழ்நிலை இருக்கு. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. கல்யாண அனுகூலங்கள் நடக்க போகுது. நல்ல தம்பதிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமை கிடைக்க போகுது. உண்மையா இருந்தும் கூட உறுதுணையான உறவுகள் யாரும் இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லக்கூடிய கடக ராசிக்கு வெளிநாடில் வசிப்பவர்களுக்கு மேன்மையான பலன்கள் சர்வ நிச்சயமாக கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம் சார். குரு வாழ்க, குருவே துணை.
சந்திரனை ராசிநாதனாக கொண்ட ராசியும், நீர் ராசியில் முதலாவது ராசியும், புத்திரகாரகன் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசியுமான கடக ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன சார்?
இப்போ நம்ம கடகராசிக்காரவங்க நினைப்பாங்க, சந்திரன் ஆட்சி வீடு, குரு உச்சம் பெறுறாரு, காலபுருஷனுக்கு நாலாவது வீடு, வீடு மனை வாகனம் லௌகீசம் இம்பட்டெல்லாம் சொல்றீங்க, ரெண்டரை வருஷமா ஒன்றும் காணமே அப்படின்ற நிலைமை தான் இப்போ கடகராசிக்கு இருக்கு.
இப்ப அஷ்டம சனியில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்மா ஆமாம்மா.
அவங்களுக்கு வந்து
எனக்கு சந்திரன் ஆட்சியா இருந்து குரு உச்சமா இருந்து என்ன பிரயோஜனம்? உண்மையா நேசித்த உறவுகள் அத்துணை பேரையுமே இழந்திருக்கிறோம். அந்த இழப்பு எப்படி தெரியுங்களா? ஆள் இல்லைன்னா மூணு நாள்ல மறந்துடலாம், அட முப்பது நாள்ல மறந்துடலாம், அட ஒரு வருஷத்துல மறந்துடலாம். ஆளு கண்ணு முன்னாடியே இருந்துகிட்டு நடைபணமா வாழ்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
கொடுமையான
நம்பிக்கை துரோகத்தை மார்பிலே சுமர்ந்த ராசி கடகராசி. நம்பிக்கை துரோகத்தினுடைய உச்சம் கண்ணு முன்னாடி பார்த்தாச்சு. ஆள் இல்லைன்னா கூட கடந்து போயிடலாம் சார். அப்படியே கண்ணு முன்னாடி நல்லா இருக்கிறாங்க. இப்போ எப்படி துரோகம் பண்ணிட்டு இவ்வளோ நல்லா இருக்க முடியுது? அப்போ சாஸ்திரம்லாம் போய் தானே.
ம்
நீதிமான் நீதிமான் சனி பகவான் சொல்றீங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணவன் நல்லா இருக்கிறான், ஏமாந்த நான் சங்கடத்துக்கு ஆட்பட்டிருக்கேன் அப்படிங்கிற உணர்வு கடகராசிகள் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சர்வ நிச்சயமாக வயதிற்கு தகுந்தார் போல இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு இருங்க, ஆனால் நல்லா படிக்கிறேன்னா படிக்கவே மாட்டேங்கிறானா, சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கானா, அந்த வாத்தியார் கூப்பிட்டு வச்சு கொண்டாடுறாருன்னா என்னை பார்த்தாலே அவருக்கு வெறுப்பா இருக்குண்ணா அப்படின்னு சொல்லுவான்.
மார்க் வரல.
டீனேஜில் இருக்கிற ஆளுகளை கூப்பிட்டு கேளுங்க, உயிரே கொடுக்குறேன் சார், அது ஆணோ பெண்ணோ ரொம்ப உண்மையா இருக்கேன், துரோகி இப்படிலாம் ஏமாத்துவாங்களான்னு நான் கூட நினைச்சு கூட பார்க்கலங்க. இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை வாழ்நாள்ல இனிமே நான் சந்திக்க போவதே கிடையாது. கூட இருந்தே குடி பறிச்சிருக்கிறாங்க.
இது எல்லாமே கடந்த இரண்டு வருடத்தில் நடந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமாம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் அந்த டீன் ஏஜில் இருக்கக்கூடியவர்கள். சார் அப்பா பார்த்தாங்க அம்மா பார்த்தாங்கன்னு கல்யாணம் பண்ணு, பார்க்கும்போது அற்புதமாக இருந்தது வாழ்க்கை. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே சனி பகவான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தார். ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை இல்லாத எனக்கு கூட அப்பொழுதுதான் ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கையே வந்தது. கடகராசிக்கு அஷ்டம சனியா, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனினாங்க, அகப்பட்டுக்கிட்டோமோ அகப்பட்டுக்கிட்டோம் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில அந்த கடகராசி இருக்கு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் குரோதி வருடம் தமிழ் மாதத்திற்கு பங்குனி பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு போறாரு. காலையில ஞாயிற்றுக்கிழமை சொடக்கெடுத்தாப்படி அப்படியே ரிலாக்ஸா மனசு சந்தோஷமா இருக்கு, துக்கம் போயிடுச்சு, ஒரு நல்ல சூழ்நிலை அமையுது, ஒரு வேலை அமைகிற மாதிரி இருக்கு, பிரிஞ்சு போனவன் வழியக்க வந்து பேசுறான், ஏ நம்மளையும் மதிக்கிறாங்கப்பா அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ள வருதுன்னு சொன்னா சனி பெயர்ச்சி ஆயிட்டாருன்னு அர்த்தம்.
ம் ஓகே, அப்போ நம்புவாங்கல்ல?
இன்னும் ஆமா, அப்ப நம்பிதானே ஆகணும்.
ஆ ஓகே.
மேற்படியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக நிவர்த்தி அடையும். நிறைய மாற்றங்கள் வரப்போகுது வாழ்க்கையில, நிறைய நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுது வாழ்க்கையில. அதுல ஒரு பாவக ரீதியாக தொடர்பு படுத்தி சொன்னோம்னா நிறைய விஷயங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம்.
இப்போ குடும்பம் சார்ந்த உ- உறவுகள்கிட்ட சகோதர சகோதரிகளுக்கு கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவர்களுடைய லைஃப் எப்படி இருக்க போகுது இந்த சனி பெயர்ச்சி?
நிச்சயமா சார், நிறைய கடகராசிக்காரர்களோட நான் தொடர்புல பேசி ஜாதகம் பார்ப்பதனால எனக்கு சில அனுபவங்கள் இருக்கு. குடும்பம், சகோதரம், சகோதரி இதெல்லாம் தாண்டி சார் ஃபஸ்ட்டு எனக்கே இன்னும் குடும்பம் அமையலை, அல்லது அமைஞ்ச குடும்பம் பிரிவாக இருக்குது.
ம் ம்
நான் தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தேன், பணமும் சேரலை, குடும்பமும் ஒன்றும் சேரலை.
ம்
அதே போல் குடும்பத்திற்காக அதீத அக்கறையோடு இருக்கேன், மதிப்பே இல்லை அப்படின்ற நிலை முதலில் மாறும். உங்கள் குடும்பத்துக்குள்ள மதிப்பு கிடைக்குங்க.
ம்
உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் சேர்க்கக்கூடிய சொத்து, சுகம், ஆபரணம், நல்ல நிம்மதி, மனசு, இந்த சந்தோஷங்கள் எல்லாம் முத இந்த சனி பெயர்ச்சி பாக்கியத்துல போய் உட்கார்றார். எட்ட கடந்து போய் உட்கார்றார். அட்டமாதிபதி திட்டமாக கெடுத்தான், நட்ட உயிர் தீ சுட்டான், சுகத்தை கொடுப்பது போல் கொடுத்து கெட்டான், ராஜமுகம் கொண்டு போனான், அரசரால் சிறை காவல் பூண்டு வந்தான், நல்ல குடும்பத்தை வேறுபடுத்தினான், மூளையில் உறங்க வைத்தான், முழுதும் பட்டினி போட்டித்தான், கண்டோர் ஏசிட கடைதனில் கையேந்தி காசுக்கொரு காத்திருந்தான்ங்கிறான். கடகராசிக்கு எட்டுல சனி உட்காரும்போது இத்தனை துன்பம் கண்டிப்பாங்க.
ம் இவ்வளோதான் அனுபவிச்சிருப்பாங்க.
இத்தனை துன்பமும் பாக்கியத்தில் சனி வரும் பொழுது பாடா அப்படிங்கிற நிம்மதி பெருமூச்சு விடும். தான் நல்லா இருந்தா தானே கூட இருக்கிறவனை பார்க்கறதுக்கு.
கண்டிப்பா.
அப்பத்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போவீங்க.
ம்
சனி பகவான் உள்ள வந்து ஒரு மூணு மாதம் டைம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் உங்களுடைய இடம் சுத்தமாக மாறும்.
சர்க்கிள ம்
உங்களை நல்ல ஒரு சூழ்நிலைகளில் சனி பகவான் ஃபஸ்ட்டு ஆக்குவார். அடுத்து அவருடைய பார்வை பாக்கியத்தில் நின்று சனி பார்க்கும்போது சில நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும்.
எங்கெங்க இருக்கு?
அப்ப ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தை, கடக ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி வீட்டை பார்க்கறதுனால சகோதர வழி, இளைய சகோதர வழி உறவுகளால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய, அவர்கள்ட்ட சின்ன பையன்ட்ட கூட கடை வாங்கி வச்சிருக்கேங்க, வயசுக்கு குறைவான ஆள்கிட்ட கூட என்னுடைய மதிப்பை இழந்து விட்டேன், வீட்டில் வந்து தம்பி சம்பாதிக்கிறான், அண்ணன் ஊதாரியா இருக்கிறாங்கிற பேர் வாங்கிட்டேன், ஆனால் நான் தான் உழைச்சது.
கன்னிராசி. ம் ம் ம்.
என் தங்கச்சியை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, எனக்கு எந்த மதிப்பும் இல்லை, எங்கள் அம்மாவே என்னை மதிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் கூட அந்த சகோதர ஸ்தானத்தை சனி பார்ப்பதால் நிச்சயம் சர்வ நிச்சயமாக உங்களுக்கு மாறி நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும்.
மாறும். அடுத்து பெண்களுக்கு எப்படி இருக்க போகுது? கடகராசிக்கார பெண்கள் வந்து நிறைய மன உளைச்சல்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
இப்போ மற்ற ராசிக்காரங்களும் இதைத்தான் சொல்லுவாங்க சார்.
அப்படியா?
என்ன காரணம்னா, மன உளைச்சலுக்கு அதீதமாக வந்து ஆளாகிறதே வந்து பொதுவாக சந்திரன் தான்.
ம் ம்.
அதில் நீங்கள் சொன்ன மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு அதிகம் ஆட்படுவதற்கான காரணம் அந்த சந்திரனையே இவர்கள் அம்சமாக பெற்றதுனால.
ஆமாம், கண்டிப்பாக.
அதுலேயும் சுய ஜாதகத்தில் அந்த தேய்பிறை சந்திரன் அப்படின்னு ஒரு அம்சம் இருக்கு, வளர்பிறை சந்திரன் ஒரு அம்சம் இருக்கு.
ஓகே.
ஏதோ அந்த வளர்பிறை சந்திரனில் பிறந்தவர்கள் வந்து மனபலத்தோடு இருப்பது ஒன்றும், தேய்பிறை சந்திரனில் பிறந்தவர்கள் மன இறுக்கத்தோடு இருப்பது ஒன்றும் சித்தரிக்கப்படுகிறது.
அப்படி ஒன்றும் இல்லை.
குருவோட பார்வை, சேர்க்கை, மற்ற கிரகங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஆத்ம பலம், தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை. அப்போ கடகராசியில் பிறந்தவர்களுக்கு என்ன கவலை வந்தது அப்படின்னா, இன்னைக்கு தங்கம் வைக்கிற நிலையில, இன்னைக்கு பொருள்கள் இருக்கிற நிலையில அடமானம் வைத்ததை கூட மீட்க முடியல.
ம்.
வயதிற்கு வந்த ஆணோ பெண்ணோ கல்யாண பருவத்தில் இருக்கிறாங்க.
திருமணம்.
அது சார்ந்த பிரச்சனைகளை இன்னும் நம்ம கையாள வேண்டியது வருது. ஒரு உணவு முறை சீராக எடுத்துக்க முடியல, ரொம்ப பார்த்து பார்த்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு காலத்தில் நல்லா இருந்தோம், சனி பெயர்ச்சி இரண்டரை வருஷம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சனி பெயர்ச்சினால தான் இவ்வளோ பாதிப்புகள்னே தெரியுது. கொஞ்சம் நம்பும்படியாக தான் இருக்குது.
ம் ம் ம்.
பரிகாரங்களை தேடி போகும்போது பலன் அளிக்கலை. பரிகாரத்துக்காக பெரும் தொகைகளை இழக்க வேண்டியது வரும். ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையாக எடுத்து பார்க்குறோம், ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க, ஒன்றும் தீர்ந்த பாடு இல்லை.
ம்.
அப்போ கிரகம் விலகுனா நமக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படிங்கிற மன அழுத்தத்தில் தான் கடகராசி பெண்கள் அதிகம் இருந்தார்கள்.
ஓகே. நிம்மதி கிடைக்கும்ல?
நிச்சயமாக கிடைக்கும். பாக்கியத்தில் சனி போகும்போது யாருனாலும் தீர்க்கப்பட முடியாத பிரச்சனைகளை, சங்கடங்களை தீர்ப்பார் சனி பகவான், சௌகரியங்களை தருவார் சனி பகவான்.
ம்.
கடகத்திற்கு நல்ல நிம்மதிகளை ஏற்படுத்தி தருவார்.
மாணவர்கள், கடகராசிக்கார மாணவர்கள் வந்து கடந்த இரண்டு வருடங்களாக பார்த்தீங்கன்னா நிறைய மந்த நிலைமையில இருக்காங்க. சரியாக புரிதலோடு படிக்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பெற்றோர்களுடைய பேச்சுக்களை நம்ம தொடர்ச்சியாக கேட்டுட்டு தான் இருக்கோம். இவர்களுடைய நிலை மாறுமா இந்த சனி பயிற்சியால்?
அதற்கு காரணமே பெற்றோர்கள் தான் நான் சொல்லுவேன். அவர்களுடைய ஒரு குடும்ப சண்டை, அவர்களுடைய வாக்குவாதம், தெரியப்படுத்தக்கூடாத விஷயங்களை குழந்தைகளிடத்துல தெரியப்படுத்தி அவர்களுக்கு மனசங்கடத்தை ஏற்படுத்தினது, அவர்கள் படிக்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் இருந்தக்கூடிய சூழ்நிலைகள், இதெல்லாம் கடகராசியில் இருக்கக்கூடிய இளம் வயது ஆண்கள், பெண்கள், மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ம்.
அந்த டீனேஜ் பருவத்தில் வேற நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியது வரும். இது எல்லாத்துக்கும் மேலே அவங்களுக்கு மறதி சார், ரொம்ப ரிஸ்க் எடுப்பாங்க, மெமரி வந்து லாஸ் ஆகும். அந்த எக்ஸாமுக்கு போகிற நேரத்தில் ஒரு பதட்டத்தை கொடுக்கும், மனபயத்தை ஏற்படுத்தும். யாரும் நம்ம வந்து எதுவும் ஸ்கோர் பண்ணாமல் போயிடுவோமோ, சிரமத்தை கொடுத்துருவோமோ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பதட்டத்திலேயே பாதியை விட்டுருவாங்க.
ம் ம். ஓ. அதீத மன உளைச்சல்.
உளைச்சல் அதெல்லாம் கூட இப்போ வந்து பாக்கியத்தில் சனி வரும்போது கல்வியாளர்களுக்கு கல்விக்கு தகுந்த முன்னேற்றங்களும், கொஞ்சம் வேலைக்கு நீங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து போராடி வெளி மாநிலம், வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் சாதிக்கக்கூடிய சர்வ வல்லமையும் கடகராசிக்கு நிச்சயம் கிடைக்கும்.
ஓகே சார், கடகராசியில் இருக்க நேயர்களுக்கான வீடு வாகனம் எப்போ அமையும், அவர்களுக்கு வந்து கடன் எப்போ குறையும்?
சரி, கடகராசியை கடந்த சில வருடங்களாக நம்ம உற்று கவனித்துட்டு வரேன். வீடெல்லாம் அமைஞ்சிருந்தாலும் கூட அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியலை, அதுதான் பிரச்சனை. சொந்த வீடு தான், ஆனாலும் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே ஒரு தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்குது. அக்கம் பக்கத்தில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. கண் திருஷ்டி பாதிப்பு, பொறாமை, சூழ்ச்சி வலை அதிகம் இருக்குது. அல்லது வீடு கட்டிட்டோம், ஒரு சரியான ஆளை குடி வைக்க முடியல, அல்லது வாடகை வீடுக்கு போனால் கூட சரியாக வந்து தொழில் அமையாதனால அட்வான்ஸ் காசையே கழிச்சு விடும்படியான சூழ்நிலைகள்லாம் இருந்தது.
ம்.
அதே மாதிரி அடி அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பவங்களுக்கு கூட அடுக்கடுக்கான கவலைகள் இருந்து கொண்டு இருந்தது. அந்த சேவிங்ஸ் பணம் பூரா கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிருச்சு. அடுத்த நிலையில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு மன கஷ்டத்தை அனுபவித்த கடகராசிக்காரர்களுக்கு வீடு, மனை, வாகனம் சார்ந்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
ம்.
இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கட்டின வீட்டில் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஒரு அப்படியே வாகனத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொதுவாக வந்து சனி பகவான் உங்களுக்கு ஏழு எட்டுக்கு அதிபதியாகி ராசிக்கு ஒன்பதுக்கு பாக்கியத்தில் வந்து உட்கார்ந்திருப்பதால், பாதகாதிபதி திரிகோணம் பெற்றதால், அது குருவினுடைய வீடு என்பதால், கடகராசிக்கு யோகாதிபதியினுடைய வீடு என்பதால், ஏன்னா இதெல்லாம் சொன்னாத்தான் ஜோதிடர் இல்லையா?
<laughs>
நான் பொதுவாக ஒன்பதுல சனின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ பாக்கிய ஸ்தானத்தில் இருப்பதால் அப்பதானே நம்புவாங்க.
ஆமாம்,
அதனால அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும் என்பதற்காக இந்த வார்த்தைகளை சொல்றேன். இடையில இடையில புரிதலுக்கு.
அவர்களோட புரிதலுக்காக
ஒன்பதுல சனி இருப்பதால நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும், நல்லது நடக்கும். வீடு கட்டி அழகு பார்க்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். வாகனத்துல மட்டும் எப்பயுமே கடகராசியில பிறந்தவங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய படத்தை, கந்தனுடைய வேலை, வேலவனுடைய ஒரு படத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள்.
கவனமாக இருக்கும்.
திருஷ்டி பாதிக்காமல் உங்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்கும். கஷ்டப்பட்டுட்டு முன்னுக்கு வரும்போது நாலு பேருடைய கண்ணு படும். கஷ்டப்படும் போது உங்களை தூத்தி இருப்பாங்க, நல்லா வரும்போது பொறாமப்படுவாங்க. இது இயற்கை சுபாவம்தான்.
ம்.
அதனால கடகராசிக்கு ஐந்தாம் இடத்துன்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய அந்த பூர்வ புண்ணிய பந்தம் இருப்பதால் உங்க வண்டி அப்படி வாங்கின உடனேயே முருகப்பெருமானுடைய கோவில் பக்கத்துல இருந்தா போயிட்டு அப்பா நன்றிப்பா அப்படின்னு சொல்லிருங்க.
ஜெட்டு
வீடு கட்டி முடிச்சோடனே குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு முருகப்பெருமான்கிட்ட போய் நன்றி சொல்லிருங்க. உங்க வீட்டுல கந்தர் சஷ்டி, கந்தர் அனுபூதி, வேல்மாறல் ஒலிக்க விடுங்க. முருகன் அடியார்களுக்கு கூப்பிட்டு அறுசுவை உணவு போட்டு கொடுங்க. இதெல்லாம் செய்யுங்க. சர்வ நிச்சயமா வீடு வாசல் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.
ஓகே. இப்போ கடகராசியில் இருக்க திருமண வயதை கடந்தும் திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்கள், புத்திர பாக்கியத்திற்காக அதை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது? முக்கியமாக காதல் திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி திருமணம் நடக்க போகுது?
காதல்லாம் இருக்கு, காதலிக்க நேரமும் இல்லை காசும் இல்லைங்கிற மாதிரி தான் கடகராசியினுடைய சூழ்நிலை இருக்கு. என்னன்னா இந்த கடந்த ரெண்டரை வருஷமா வாழ்க்கை துணை கண்ணு முன்னாடி தெரியுறாங்க சார். ஒருத்தர் மேலே எனக்கு விருப்பம் இருக்கு, ஆனால் பொருளாதார சூழல் என்னைய காப்பாற்றிக்கிறதுக்கே இடம் இல்லை, நான் தூங்குறதுக்கே பாய் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு இருந்திருக்கு. அதே போல் திருமணம் நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நடந்த திருமணத்துக்கு வழி என்ன? திருமணம் ஆயிடுச்சு, ரெண்டரை வருஷமா ஒரே யுத்தம், ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் கூட பேசுறது இல்லை.
ம். பேசுறதில்ல.
ஈகோ வந்து ரொம்ப ரொம்ப அடுத்தவர்கிட்டலாம் நல்லா பேசுறாங்கங்க, அடுத்தவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க, அடுத்தவர்கிட்ட அன்பா இருக்கிறாங்க, ரொம்ப இவரை போல உண்டுமாங்கிறாங்க, இவர்களை போல பெண்களை போல உண்டுமாங்கிறாங்க, வர்றவங்களை உபசரிக்கிறாங்க. என்னைய பார்த்தா மட்டும் ஃபயர் சர்வீஸை கூப்பிடணும் போலயே இருக்குதுங்கிற மாதிரி தான் இருக்குது கடகராசினுடைய நிலைமை. பத்தி எரியுது, அடிவயிறு அப்படியே வலிக்குது, வேதனையா இருக்குது, ரணமா இருக்குது, வாழ்க்கை வந்து வாழல அப்படின்னு சொல்ற சூழ்நிலை கடகத்துக்கு உண்டு. அடுத்து இன்னொரு பங்கு, இன்னொரு இன்னொரு நபர் எப்படி இருக்கிறாங்க, கஷ்டமோ நஷ்டமோ சண்டை போடுறதுக்காக ஆள் இருக்கணுமா இல்லையா? இதை எம்புட்டு நாளையா செவத்தை பார்த்துட்டே தூங்குறது, வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா போய்கிட்டு இருக்கு.
ம் ம்.
என்ன நான் போய் பேசினா கல்யாணம் முடிஞ்சு போயிடுது. ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ யார்கிட்ட போய் கடகராசியில பிறந்தவங்க பொண்ணுன்னு கேட்டு போறாங்களா மாப்பிள்ளைன்னு கேட்டு போறாங்களா, இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே என் கல்யாணம் நடந்து போயிடுதுங்க.
அவங்களுக்கு
ஆமாங்க, அப்படி ஒரு அதிசயம் நான் நிறைய பார்த்துட்டேன். என்னப்பா பேசு அப்படி அது மீறி ரொம்ப மனமேடை வரையும் கொண்டு வந்தாலும் கூட காரிய தடைகள் ஏற்படுது, உறவு சிக்கல்கள் வருது.
ஓகே. ம்.
யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துட்றான், சீப்பு எடுத்துட்டு ஒளிச்சு வச்ச காரணத்துக்கு கல்யாணம் இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன விஷயத்துக்காக கல்யாணங்கள் தடைபட்டு போயிருச்சு. அதெல்லாம் கூட நிறைவேற போகுது. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, கல்யாண அனுகூலங்கள் நடக்க போகுது, நல்ல தம்பதிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமை கிடைக்க போகுது. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வந்து சிவன் கோவிலில் அர்த்தசாம பூஜைகள் கலந்து கொள்வது தம்பதிகளுக்கு நல்ல நிம்மதிகளை தேடித்தரும். அங்கே போய் இறை வழிபாடுகளை செய்து வாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். கோவில் நடை சாற்றுமுறை அங்கே இருந்து இறைவனை துயிலுறங்க செய்து விட்டு வந்து துயிலுறங்குங்கள், உங்கள் வாழ்க்கை நிம்மதி அடையும்.
கடகராசிக்காரர்கள் அனைவருக்கும் இது பொருந்தும்.
நிச்சயம் அனைவருக்கும் பொருந்தும்.
ஓகே. இப்போ கடகராசியில பிறந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வெளிநாட்டை நோக்கி காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வெளிநாட்டு வாழ் வாழ்க்கை அமைவதற்கு இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான ஒரு பயிற்சியா இருக்க போகுது?
நிச்சயமா இதுல வெளிநாடு அப்படின்னு எடுக்கிறத விட இது ஒரு சர ராசி அப்படின்னு நான் நினைக்கிறதுனால ஒரு வெளி மாவட்டம், சொந்த ஊரை விட்டுட்டு நான் வெளியில வந்துட்டேன். என்னதான் இருந்தாலும் சொர்க்கமே என்றாலும் சொந்த ஊரை போல ஆகுமா அந்த மாதிரி தான் நம்மளுடைய ஊரை விட்டுட்டு வெளியில வந்துட்டேன். ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டேன், ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி அடுத்த மாவட்டத்தில் போய் இருக்கேன், வெளி மாநிலங்கள்ல இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன். ஆனால் தனிமையில் இருந்தேன். நான் ஏதோ நிறைய சாதிச்சிட்ட மாதிரியும் நிறைய சம்பாரிச்சிட்ட மாதிரியும் வீட்டில் இருக்கிறவங்க கற்பனை கோட்டையை கட்டி திகழ்ந்தார்கள். ஆனால் எனக்கு தான் தெரியும் இங்கே வந்து வழி என்ன அப்படின்னு.
சுமை தாங்கியோட வழி
சரியான வாய்ப்பு இல்லை சார், வாய்ப்பெல்லாம் இருக்குது சார், உழைக்கிறேன் சார், அதுக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கல. பத்து பேர் உள்ள இடத்துல நான் மட்டும் பகைவனாக தெரிந்து கொண்டிருக்கிறேன், ஒன்பது பேர் நல்லவனா போயிடுறான். என்னைய பார்த்தா மட்டும் அவருக்கு அவ்வளவு கடுகடுப்பாக இருக்குது. எனக்கான ஊதியம் வரும்போது மட்டும் ஏதோ காரணம் சொல்லி பிடிச்சு வச்சுக்கிறாங்க, எனக்கு ப்ரொமோஷன் வரும்போது மட்டும் தள்ளி போடுறாங்க, வயதை காரணம் காட்டுறாங்க, அல்லது என்னுடைய உழைப்பை காரணம் காட்டுறாங்க. உண்மையா இருந்தும் கூட உறுதுணையான உறவுகள் யாரும் இல்லாமல் தவித்து கொண்டிருந்தேன் என்று சொல்லக்கூடிய கடக ராசிக்கு வெளிநாடில் வசிப்பவர்களுக்கு மேன்மையான பலன்கள் சர்வ நிச்சயமாக கிடைக்கும்.
உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியத்துல சனி வந்து உட்கார்றதுனால கனமுள்ள நவமாறு லாபத்தில் கதிர்மைந்த நமர விதி தீர்க்கம் தனமுண்டு பிதுர்தோஷம் சத்துரு வங்கம் தரணிதனில் பேர் விளங்கும் அரசன் லாபம், அரசனுக்கு நிகரான நல்ல லாபங்களை பெறுவீர்கள். ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நிலையை கவனமா பார்த்துக்கணும்.
ம்.
சார் வெளியில வந்து சம்பாதிக்கிறதே என் தாய் தந்தையருக்கு நல்லா பார்த்துக்கணுங்கிறதுக்காகத்தான். ஆனா எட்டுல இருந்த சனியே நிறைய அப்பாவுக்கு உடல் உபாதைகளை கொடுத்தது. ஒன்பது பத்து கூடிய திசை பசிப்பு காலங்கள் பிதுருக்கு கர்மம் சொல்லுன்னு சாஸ்திரம் சொல்லுது. ஒன்பதாம் இடத்துல ஒரு சனி பகவான் வந்து கர்மத்திற்கு காரகனான ஆயுளுக்கு காரகனான சனி பகவான் அமரும் பொழுது தந்தையை பாதிக்குமா என்ற கேள்வி அச்சம் உங்களிடத்துல எழலாம். குருவினுடைய வீட்டிலே சனி அமர்வதால், பாக்கியத்தில் சனி அமர்வதால், நட்பு வீட்டிலே சனி அமர்வதால் தந்தைக்கு சில சில அறுவை சிகிச்சைகள், கண் சார்ந்த உபாதைகள் இருந்தாலும் கூட ஆயுளை பற்றி கவலைப்படாதீர்கள். ஆயுள் முடிந்திருந்தவர்கள் கூட அஷ்டம சனியிலே தகப்பன் பாதிப்படைந்தவர்கள் நிறைய இருக்காங்க என்னுடைய ஆய்வுல. இருந்தாலும் கூட அவருடைய ஆசீர்வாதம் அனுகூலத்தால் அற்புதமான ஆண் குழந்தையை பெறக்கூடிய வாய்ப்பு கடகராசிக்கு உண்டு.
கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இவர்கள் எல்லாருக்கும் சேர்த்து சனி பெயர்ச்சி பரிகாரம் அப்படின்னா நீங்கள் எந்த பரிகாரத்தை சஜஸ்ட் பண்ணுவீங்க? எந்த கோவிலை நீங்கள் முக்கியமாக இவர்களுக்கு சொல்லுவீங்க?
ஆமா, நம்ம உறவுகளுக்கு இப்ப நிறைய ஒரு சந்தேகம் என்னன்னா, நிறைய சாதகமாக தான் பலன்கள் இப்ப கடகராசிக்கு நம்ம பாக்கியத்துல சனி வரும்போது நல்லதை தரும்.
ம் ம்
அப்படி தந்தை ஸ்தானம் மட்டும் கொஞ்சம் நான் எதிர்மறையா சொன்னேன், அதுக்கப்புறம் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். பரிகாரம் ஏன் அப்புறம் அப்படின்னு கேட்டால், நன்மை நடப்பதற்கும் இறைவனிடத்துல தான் போகணும், நமக்கு தீமை நடப்பதை தவிர்ப்பதற்கும் இறைவனிடத்துல போகணும். நன்மையை மெருகேற்றி கொள்ள சனி பகவானுடைய நல்ல அனுகூலங்கள் பெற சில குறிப்புகள் இருக்கு. அந்த வகையிலே கடகராசி சந்திர பகவான அம்சமாக பெற்ற ராசி.
ஓகே.
அந்த சந்திரன் நின்ற ஸ்தானத்திற்கு தான் ஒன்பதுல குருவோட வீட்டுல சனி பகவான் போறார். சந்திரன்னா மனசு, நிறைய மன கஷ்டம், பொருள் கஷ்டம், மன இழப்புக்கும் நீங்க ஆட்பட்டு இருந்தீங்க. அப்போ நீங்க இப்போ தெளிவாயிட்டீங்க.
ம்.
கொஞ்சம் உறவுகள் யாரு, உண்மைகள் என்ன, பணம்னா என்ன, பாசம்னா என்ன, பதவினா என்ன, இதை எல்லாத்துலேயும் ஒரு பக்குவப்பட்டுட்டீங்க. ஒரு பிஹெச்டி முடிச்சதுக்கு சமாதானம் தான் இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவானுடைய சமமானது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி.
சமமான பிஹெச்டி சமமான. ஓகே,
அதுக்குன்னு நான் படிப்பை இந்த இடத்துல உயர்வு தாழ்வா சொல்லலை, அனுபவத்தை சொல்றேன்.
புரியுது.
ஒரு ஆராய்ச்சி, வாழ்க்கையே ஒரு ஆராய்ச்சி மயமாயி போச்சு அப்படின்ற ஒரு நிலை, அனுபவம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம். காலத்தினால் பெற்ற அனுபவம்.
அப்போ இந்த நேரத்தில் உங்களை போல மன கஷ்டத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டு மனநிலையே ரொம்ப இது வந்து இதனுடைய உச்சபட்சம் தான் மனநிலை பாதிப்பு.
ம் ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திருச்சிக்கு பக்கத்தில் முசிறி செல்லும் சாலையில் குணசீலம் என்ற ஒரு ஸ்தலம் இருக்கு. அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அதிகம் அங்கே வைத்தியம் எடுத்துக் கொள்கிறார்கள்.
ஓகே.
அந்த சுவாமியை வந்து உச்சி காலங்களில் தரிசனம் செய்கிறாங்க. ஏதோ இறைவனுடைய புண்ணியத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் கடந்துட்டு இனி நல்லதை நோக்கி போக போகிறோம். அப்போ நீங்கள் வாழ்க்கையிலே ஒரு முறையாவது கடகராசியில் பிறந்தவர்கள் திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய குணசீலத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை அம்சமாக பெற்ற உங்கள் ராசிநாதனுக்கு மிகவும் பிடித்த அதிதேவதையான அந்த வெங்கடேச பெருமாளை, பிரசன்ன வெங்கடாஜலபதியை உச்சி காலத்திலே அதில் குறிப்பாக நீங்கள் வந்து திங்கள் கிழமை அன்று சென்று துளசி வாங்கி கொடுத்து அர்ச்சித்து வரணும். இது இது சனி பெயர்ச்சிக்கு ஏன் பெருமாளை கும்பிட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், புரட்டாசி சனிக்கிழமை என்பது ரொம்பவும் விசேஷமானது. பெருமாளுக்கும் சனி பகவானுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது.
ம்.
அது அடுத்தடுத்த பதிவில் நம்ம சொல்லுவோம். அந்த வெங்கடாச்சலபதியை தரிசனம் பண்ணிட்டு அந்த மனநல காப்பகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் ஏதாவது முடிந்த ஒரு நேர உணவுக்கான உதவிகளையாவது நீங்கள் கட்டணமாக செலுத்தி விட்டு வாங்க.
உணவு.
நிறைய மனநல பாதிக்கப்பட்டு சாலையோரங்களில் இருக்கிறவங்களுக்கு சந்திரனுக்கு உண்டான அந்த இரக்க குணத்தோடு சந்திரனுக்கே உண்டான உணவுப் பொருட்களை அதில் உங்களால் முடிந்தது தயிர் சாதம் ஏதோ ஒன்று நல்ல ஒரு உணவுப் பொருட்களை வாங்கி அவங்கள்ட்ட கொடுங்க.
உணவு. ஓகே.
ஒரு சந்திரன் தாய்மை அடைந்த பெண்கள், தாய்மை நிலையில் இருக்கக்கூடிய ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் நிறைய உதவிகள் செய்யுங்க.
ம்.
இது ஒரு நீர் ராசி அப்படிங்கிறதுனால இது ஒரு வெயில் காலம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் நீர்மோர் பந்தல் இதெல்லாம் அரசியல்வாதிகள் நிறைய அவங்க ஏரியாவில் தெருக்களில் செய்யுங்க.
நீர்மோர், பானகம் அந்த மாதிரிலாம்.
சாதாரண நிலையில் இருக்கிறவங்க வீட்டு வாசலில் ஒரு மண்பானையிலையாவது குடிநீர் வைத்து நீங்கள் வர்றவங்களுக்கு அதை ஒரு கொடுங்க. வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் சந்திரனை அம்சம். ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோவில்களில் நீங்கள் வருடத்தில் ஒரு முறையாவது ஒரு அன்னதானத்திற்கு ஒரு பணத்தை கட்டுங்க.
ம்.
அறநிலையத்துறையில் போய் நீங்கள் அதுக்கான உரிய கட்டணத்தை கட்டி அந்த அன்னதானத்தை ஒரு எளிமையான முறையிலையாவது செய்யுங்க.
ஓகே.
அதே போல் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அதுலேயும் குறிப்பாக கடகராசியில் பிறந்தவர்கள் குலதெய்வ வாசலிலே செல்லும் பொழுது அந்த குலதெய்வ வாசலில் குறைந்தபட்சம் ஒரு மூன்று மணி நேரமாவது இருக்கும்படியாக சென்று வாருங்கள்.
ம். ஓகே.
போனோம் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்துட வேண்டாம். இப்போ வந்து ஒரு குறைஞ்சது ஒரு மூன்று மணி நேரம் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய முக்கால தோஷமும் உங்களுக்கு நிவர்த்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
விலகும்.
அதை வந்து எப்பேற்பட்ட தோஷங்களையும் நீக்கக்கூடியது, எப்பேற்பட்ட குற்றங்களையும் நீக்கக்கூடியது குலதெய்வம் தான்.
ம், ம்.
அப்போ இவ்வளோ பெரிய சோதனைகளிலிருந்து வந்த நமக்கு கடகராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வாசலில் போய் ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய நன்மைகளை தேடி கொடுக்கும். உயிர்களுக்கு நிறைய உதவிகள் செய்யுங்க. கடகராசிக்கு வசந்த காலம்தான்.
ஓகே. கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டம சனியிலேருந்து வெளில வந்து நிம்மதி பெருமூச்சு அடைய போகிறாங்கன்னு நிறைய நல்ல விஷயங்கள், அவங்க கிடைக்கக்கூடிய யோகங்கள் பற்றி, அவங்க எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்ற நிறைய நல்ல தகவல்களை கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.